அப்படி தனியாக உட்காந்து தட்டதை விட கூட்டத்தில் தட்டினா சந்தோஷமாக தானே இருக்கும் அதே மாதிரி நல்லா சிரிச்சிங்கன்னா ஒரு சொட்டு ரத்தம் ஊருமா கக்க கெக்கன்னு சிரிச்சிங்கன்னா மாஸ்கெல்லாம் கழட்டிருங்க நல்லா சிரிச்சிங்கன்னா ஒரு சொட்டு ரத்தம் ஊருமா சார் இப்போ டயத்தை பார்க்குறாரு நான் இப்போ தான் ஆரம்பிக்கிறேன் நான் தான் ஆரம்பிக்கிறேன் நல்லா சிரிச்சிங்கன்னா ஒரு சொட்டு ரத்தம் ஊருமா நான் சொன்னேன்றதுக்காக தனியாக வீட்டில் உட்காந்து சிரிச்சிடாதீங்க ஆமாம் செல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சைலண்டில் வச்சுக்கோங்க இல்லை ஆஃப் பண்ணிடுங்க முடியலைன்னா ஏட்ட கூட கொடுங்க ஆமாம் செல்லு இருக்கிறது ரொம்ப கஷ்டந்தான் அன்றைக்கெல்லாம் அப்படி ஒரு மேடையில் இருக்கேன் முன்னாடி இருக்கவர் பேசார் ஹலோ பேசதெல்லாம் சரி ஐயாயிரத்தை கொடுத்துட்டு பேசுங்க அப்படின்றாரு நான் சரி அவர் ஃபோனில் யார்ட்டியோ தான் பேசுறாரு அப்படின்னு நான் விடலை நண்பர்களே தோழர்களேன்னு பேச திரும்ப சொன்னாரு ஏ முதல் பேச்ச நிறுத்தியா ஐயாயிரத்தை கொடுத்துட்டு பேசு அப்படின்றாரு எல்லா பேரும் என்ன ஒரு மாதிரி பார்க்குறாங்க சில பேர் இருக்குது நம்மளை வெறுப்பு ஏற்றதுக்குனே பேசுது ஹலோ வந்துடுறாங்க எம்பிசி பக்கம் வந்துடுறாங்க யாரையோ கூப்பிட்டதும் கொலையாக கொண்டுறாய்ங்க அந்த மாதிரி பேசுகிறாங்க அதனால் ரொம்ப சந்தோஷம் நான் எவ்வளோ நேரம் சார் பேசலாம் அவர் சொல்கிறார் நீங்கள் எவ்வளோ நேரம்னாலும் பேசுங்க நாங்கள் அரை மணி நேரத்தில் போயிடும் அவர் சொல்கிறேன் நீங்கள் எவ்வளோ நேரம் வேணாலும் பேசுங்க நாங்கள் அரை மணி நேரத்தில் போயிடுவோம்ன்றாங்க நல்லா அறிமுகப்படுத்தினார் சார் வந்து ரொம்ப ஏ கே ராமமூர்த்தி சார் நான் பேசுறதை விட அவ்வளோ நேரம் என்னை அறிமுகப்படுத்தினார் ரொம்ப மகிழ்ச்சி தான் ரொம்ப நன்றி அன்னைக்கெல்லாம் ஒருத்தர் என்னை அறிமுகப்படுத்தினார் ஏன்டா அந்த நிகழ்ச்சிக்கு போனோம்னு ஆகிப்போச்சு அப்படி அறிமுகப்படுத்தினார் நல்லா ஜோக்காக பேசுறதில் என்எஸ் கிருஷ்ணன் சூப்பராக பேசினார் போய் சேர்ந்துட்டார் அடுத்து நாகேஷு நகைச்சுவையில் பின்னிடுவார் அவரும் போய் சேர்ந்துட்டாரு அடுத்து ராம்நாதன் அவர் நகைச்சுவைக்கு சொல்றாரா இல்லை எனக்கு சொல்றாரான்னு தெரியல ஆமாம் இப்போ கொரோனா வந்ததுனால தான் தமிழ் பண்பாட்டவே காப்பாற்றுறான் பார்த்து இப்போ வணக்கம் வணக்கம் அப்படின்னா கொரோனா முத பார்த்தோன்னா தான் பண்ணுவோம் அந்த ஒரு வேளை தமிழ் பண்பாடு வந்து வந்ததுனால இதாயிடுச்சு ரொம்ப நாள் வீட்டுக்குள்ளே இருந்திருப்போம் ஒரு நீங்க எல்லாம் கொஞ்சம் வெளியே பாசிஸ் வாங்கி போயிருப்பீங்க பாசலால் ரொம்ப கஷ்டம்தான் ரொம்ப சிரமம் அதுவும் எல்லாம் இருக்க முடியுமா நம்ம வீட்டில் இருக்க முடியுமா பாரு டிவியை பார்த்துக்கிட்டே தான் இருக்கா இங்கே ட்வெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் டிவி ஓடுது நீங்கள் டிவி பார்க்கும்போது டிவியை பார்க்கவே கூடாது டிவி பார்க்குற ஆளை பார்க்கணும் தான் இப்படி பார்க்குறாங்க ஒரு அம்மாவெல்லாம் இப்படி பார்க்குறது ஆண் உள்ளே கொசு போய் உள்ளே கொட்டி போட்டு வருது சார் இதுதான் இருக்கு இதுக்கெல்லாம் சிரிக்கலாம் நீங்கள் இப்படி உட்காரும்போது ஒரு ஆமாம் இப்படி உட்காரும்போது ஒரு விஷயம் இருக்குது சிரிக்கிறவங்க பக்கத்தில் உட்காரணும் ஒவ்வொரு இடமும் உட்கார இடம் இருக்குது சிரிக்கிறவங்க பக்கத்தில் உட்காரணும் இல்லை அது நம்ம முயற்சி தான் பண்ணுறோம் அது நம்ம பேச ஹியூமர் வந்து நம்மளுக்கே இருக்கணும் சார் நான் விளையாடி சொல்ல சிரி சில பேர் இருக்காங்க நம்ம சிரித்தோம்னா முறைச்சி பார்க்குங்க இப்படி என்னடா கெக்க கெண்ண எவனே கூப்பிட்டு வந்து பேசுவேன் கெக் இவன் பேச கேதுக்கு நீ சிரிக்கிற அந்த ஆள்கிட்ட உட்காரக்கூடாது சில சிரித்த பேசும்போது சிரிச்சிட்டோம்னா நம்ம நல்லா இருக்கும்னு அர்த்தம் மனசு சிரிப்பு சில பேர் இருக்குங்க இப்படினா இப்ப ஏதோ நோய் ஆரம்பிக்குது அர்த்தம் சில பேர்லாம் இப்படி முறைக்குங்க இப்படின்னா நோய் முத்திரிச்சு அர்த்தம் சில பேர்த்து ஒரு சிரிச்சா என்னங்க ஒரு மனுஷன் பேசிக்கிதுக்கா என்ன சிரிப்பு அப்படின்னா அவருக்கு நோய் முத்திரிச்சு அர்த்தம் உட்கார்றது இந்த மாதிரி நல்லா சிரிக்கிறவங்க பக்கத்தில் உட்காரணும் அதே மாதிரி ஹோட்டலுக்கு போனீங்கன்னா பேஷன் பக்கத்தில் உட்காந்து சாப்பிடாங்க அந்த மாதிரி கொடுமை எதுவும் கிடையாது கையை கழுவுறா மூஞ்சியை கழுவுறா சில பேரில் குடலை எடுத்து போட்டு கழுவி உள்ளே போடுறா கா கூணு போது உட்காந்து சாப்பிட்றான்னு குடலை வெளியே எடுத்து போடுறேன் சார் அதே மாதிரி பஸ்ஸில் போனால் மூணு பேர் சீட்டில் நடுவில் மட்டும் உட்காந்துடவே கூடாது கொண்டு கொலையை அத்துருவாங்க ஆரம்பிக்க பஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது ஸ்டெட்டியாக வீரபாண்டிய கட்டபொம்மன் மாதிரி உட்காந்துருப்பான் அப்படியே கம்பியாக பிடிச்சி கரெக்டாக வண்டி கிளம்பி பத்தாது நிமிஷம் தான் ரெண்டு பேர் ரெண்டு சோட்டில் தாங்குறான் இப்படியே தான் மூணும் மெட்ராஸ்கெலாம் ஒரு நாள் நடு சைட்டில் உட்காந்துட்டு ரெண்டு சோல்ட்டு இறங்கிடுச்சு சார் தண்ணியை குடிக்கலாம்னு ஒரு லிட்டர் பாட்டில் திறக்கிறேன் டக்குன்னு பிரேக் போட்டாரு இந்த பக்கம் தி இவன் அரை லிட்டரை குடிச்சிட்டான் இன்னொரு பிரேக் போட்டாரு இவைய அரை லிட்டரை குடித்தேன் வெறும் பாட்டில் வெளியே போட்டு போனேன் அந்த மாதிரி உட்கார்றதுக்குன்னு ஒரு இடம் இருக்கு இந்த டிவி பார்க்கறத பற்றி சொன்னேன் டிவி பார்க்கும்போது சில வேலை தான் பார்க்கணும் சில வேலை பார்க்கக்கூடாது சில பேர்லாம் பாருங்களேன் டிவி பார்த்துக்கிட்டே குழந்தைக்கு சோறு விட்டுறது நல்லா சாப்பிடுப்பா நல்லா சாப்பிடணும் குழந்தை தவுந்து போயிடுச்சுன்னு நாய் வந்து படுத்து கிடக்கு அந்த அம்மாவுக்கு நான் குழந்தைக்கு பார்த்தா நாய் சோறு ஊட்டி பையன் இப்படி ஆகிட்டேன் நாய் இப்படி ஆயிடுச்சு எல்லா வேலையும் தான் பார்க்கணும் அதுக்கெல்லாம்ங்க நான் விளையாட்டுக்கலாம்னு சொல்ல டிவி வச்சு நடந்த விஷயத்தை சொல்கிறேன் வீடை உட்காந்து டிவி பார்க்கு சார் தொடர்ந்து போட்டு வெள்ளா உட்காந்து அந்த டிவியை பார்த்து சீரியலை அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கு திருட வீட்டுக்குள்ளே வந்துட்டேன்